வணக்கம். ஒவ்வொரு மாதமும் விசேஷம் தாங்க. தை மாசம், மாசி மாசம், பங்குனி மாசம், சித்திரை மாசம், வைகாசி மாசம், ஆனி மாசம், இப்படி எல்லா மாதங்களும் தமிழ் மாதங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 12 மாதங்களுமே வழிபாட்டுகளுக்கு உரிய மாதங்களாகவும் விசேஷங்களுக்கு பெயர் பெற்ற மாதமாகவும் பூஜை வழிபாடுகள் பிரார்த்தனைகள் செய்வதற்கான மாதமாகவும் இருக்கு. அப்படிப்பட்ட மாதங்கள்ல ரொம்ப ரொம்ப உன்னதமான மாதம் என்ன அப்படின்னா ஆடி மாதத்துக்கு ஃபர்ஸ்ட் மார்க் ரைட் 100க்கு 100 அப்படின்னு கொடுக்கலாம். ஏன் ஆடி மாதத்துக்கு அப்படின்னு சொன்னா, ஆடி மாதம்ங்கிறது சக்திக்கு உரிய மாதம். சக்தி இந்த பூமி கோடையினுடைய வெப்பத்தை தாங்கி கொண்டு அதற்கு அடுத்தாப்புல அந்த வெப்பத்தினால பாலம் பாலமாக வெடித்து கிடக்கிற அந்த பூமி இருக்கு இல்லையா, அதற்கு அப்புறமா ஆடி மாதத்துல வரக்கூடிய காற்றை உள்வாங்கி கொண்டு அதனை அடுத்து வரக்கூடிய மழையை உள்ளே ஈர்த்து கொள்கிறதற்கான அட்டகாசமான மாதம் தான் இந்த மாதம். ஆடிக்காற்றுன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, ஆடிக்காத்துல அம்மியே பறக்குங்கிறோம். ஆடிக்காற்றில் அம்மியே பறப்பது போல ஆடி மாதத்தில் நாம் செய்கிற சக்தி வழிபாடு என்பது நம் அல்லல்களை எல்லாம் அடித்து விரட்டக்கூடியதுங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஆடி மாதம் சக்திக்கு உரிய மாதம். ஆடி மாதம் நமக்குள் சக்தியை வியாபிக்கிற மாதம். ஆடி மாதம் என்பது அம்பிகைக்கு உரிய மாதம், அம்மனுக்கு உரிய மாதம், தேவியருக்கு உரிய மாதம். ஆடி மாசம் வந்துருச்சுனாலே தமிழகம் முழுக்க இருக்கிற பெரிய கோவிலா இருக்கட்டும், சின்ன சின்ன கோவில்களா இருக்கட்டும், நம்ம தெருமுனையில இருக்கிற கோவிலா இருக்கட்டும், ஏன் ஒரு வயக்காட்டுக்குள்ளார இருக்கிற ஒரு சூளம் மட்டுமே இருக்கிற ஒரு அம்மன் கோவிலாக இருக்கட்டும், எந்த கோவிலாக இருந்தாலும் வழிபாடுகள் குறைவர ஜம்முன்னு பிரமாதமா நடந்துட்டு இருக்கும். அப்படி ஆடி மாசத்துல நாம எந்த அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் நமக்கு அருள காத்திருக்கிறாள் சக்தி தேவி, அம்மன், அம்பாள், அம்பிகை. ஆடி மாசம் அப்படிங்கிறதுலதான் தவம் செய்து சிவனை கரம் பற்றினாள் பார்வதி தேவி. அதனால பார்வதி தேவியிலிருந்து உமையவரிடமிருந்து உப சக்திகளாக உப தேவிகளாக இந்த உலகத்தில் வியாபித்திருக்கிற அத்தனை சக்திகளுக்கும் பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள்னு ஆடி மாசத்துல விசேஷமா நடக்குது. சங்கரன் கோவில்ல ஆடி தபசு திருவிழாவை பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேண்டும். வாழ்க்கையில இந்த ஜென்மத்துல ஒரே ஒரு முறையாவது அந்த ஆடி தபசு அந்த தரிசனத்தை நாம் பார்க்கணும்.
நம் சந்ததி சிறக்க அந்த தரிசனம் மிக மிக முக்கியம். திருமண தடைகளா இருக்கட்டும், அல்லது வாழ்க்கையில என்னங்க எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, ஏங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம், பிரச்சனையே வாழ்க்கையா இருக்கலாமா, என்னங்க இது இப்படின்னு அழுத்துக்கிறவங்க எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்துல ஆடி மாசத்துல தயவு செய்து பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு ஒரு ஆடி 32 நாட்கள் அப்படின்னா, அந்த ஆடி தமிழ் மாசம் 32 நாட்கள்னா உங்களால முடிகிற போதெல்லாம் போய் அங்க ஒரு அட்டனன்ஸ் போட்டுருங்க. அங்க ஒரு அம்மன் கோவில போய் நின்றுடுங்க. பக்கத்துல எந்த அம்மன் இருந்தாலும் சரி, அந்த அம்மனுக்கு நின்று போய் முடிஞ்சா என்னைக்காவது அந்த ஆடி மாசத்துல ஒரு நாள் வேப்பிலையால மாலையை போடுங்க. வேப்பிலையால் மாலையை போட அந்த வாழ்க்கையில நமக்கு இருக்கிற கசப்பான நிலைகளிலிருந்து நம்மை மீட்டு தருவாள். நமக்குள் இருக்கிற ஆரோக்கியத்தை மேம்படுத்தி தருவாய். தீராத நோயை எல்லாம் தீர்த்து வைப்பாள் வேப்பிலைக்காரி. அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. அதே போல எலுமிச்சை, இந்த உலகத்துல ஆப்பிள் பார்த்தா கூட நமக்கு நாக்கினுடைய சுவை தன்மை மாறாது. மாதுளம்பழம் பார்த்தா கூட நாக்கின் சுவைத்தன்மை மாறாது. ஒரு பப்பாளியை பார்த்தாலோ பலாப்பழத்தை பார்த்தாலோ மாம்பழத்தை பார்த்தாலோ கூட நமக்கு அப்படியான மாறாது. ஆனால் எலுமிச்சையை பார்த்தாலே நம்ம நாக்குல ஒரு உமிழ்நீர் ஒண்ணு சுரக்கும். அந்த எலுமிச்சையே நாம் சாப்பிட்டாக்க எப்படி ஒரு உணர்வு, அந்த ஒரு புளிப்பு கலந்த ஒரு உணர்வு இருக்குமோ அதை ஏற்படுத்தக்கூடிய சக்தி எலுமிச்சைக்கு இருக்கு. அந்த எலுமிச்சையால அம்மனுக்கு மாலை சார்த்துவது நம் இன்னல்களை, கஷ்டங்களை, கவலைகளை, வேதனைகளை, துன்பங்களை, துயரங்களை, அவமானங்களை போக்கும் என்கிறார்கள் சப்த வழிபாடு செய்கிற அன்பர்கள். அதே போல எலுமிச்சையை ஆடி மாசத்துல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும், செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் வீட்டு வாசல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படி கட் பண்ணுங்க. அந்த ரெண்டு எலுமிச்சம்பழமா ஆயிடுதா, அதை அப்படியே குங்குமத்துல துவைங்க. துவைத்து தோய்த்து எடுத்து அப்படியே மேல் பகுதி சிகப்பு நிறம் ஆயிடுதா, அந்த சிகப்பு நிறம் திருஷ்டியின் அடையாளம். அது திருஷ்டியை போக்குவதற்கான குறியீடு. அந்த மஞ்சளும் சிகப்பும் தான் மங்களகரமான விஷயங்களுக்கான ஆரம்பம், அஸ்திவாரம் எல்லாமே. நம்ம வீட்டு நிலைவாசல்ல இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணுன்னு செவ்வாய்க்கிழமை எலுமிச்சையை அப்படி வைத்து அம்மனை மனதார வேண்டிக்கங்க. நம்ம வாழ்க்கையில இந்த ஆடி மாசத்துல நம்ம வாழ்க்கையில ஆடி போயிட்டாயா அவன், வாழ்க்கையில கதிகலங்கி போயிட்டாயான்னு சொல்ற நிலையிலிருந்து நம்மை மீட்டு தருவதற்காகவே அன்னை காத்து கொண்டிருக்கிறாள். நாம எப்ப வருவோம்னு காத்துக்கிட்டு இருக்கிறாள். இந்த வெம்மை படர்ந்த அந்த நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த இயற்கை மாறுது இல்லையா, அதனாலதான் அப்ப குளிர குளிர அபிஷேகங்கள் எல்லாம் நடக்குது. பாலால அபிஷேகம் அம்மனுக்கு நடத்தப்படுறது அதனாலதான். இளநீரால அபிஷேகம் நடத்தப்படுறது அதனாலதான். பன்னீர் கொண்டு அபிஷேகம் நடத்தப்படுறது அதனாலதான். இதுல அம்மன் குளிர்ந்து போயிடுறா. அப்படி குளிர்ந்து போன தேகத்தோட இருக்கிறவ நம்முடைய தேகத்தை பார்த்ததும் நம்ம அங்க போய் நின்ன உடனே டோட்டல் சரண்டர் ஆகி அம்மா நீ அம்மா காப்பாற்றணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்மை ஆசீர்வதித்து அருள்கிறாள், நம் மனதை குளிர்விக்கிறாள் சக்தி தேவி. அதனால அட்டகாசமான மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல நாம எந்தெந்த முறையில அம்மனை எல்லாம் வழிபட வேண்டுமோ அந்தந்த முறையில வழிபாடு செய்வது உத்தமம். அதே போல ஆடி மாதத்தில் நீங்கள் ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று எலுமிச்சை மாலை சார்த்தி வழிபடுவதையும் வேப்பிள்ளை மாலை கொண்டு சார்த்தி வழிபடுவதையும் செய்து வந்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகள், வழக்கு வியாஜியங்கள் முதலானவை நீங்கி உங்கள் குடும்பத்தில் அமைதியும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கும் என்பது உறுதி. அம்மனை வணங்குவோம், அம்பிகையை கொண்டாடுவோம். வணக்கம்.